Hi friends, welcome to UKK Money Maker. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ் தான். GST வந்தாச்சுங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரியுங்களா? GST வந்தாச்சு எஸ்பிஓக்கு. ஏன்னா எஸ்பிஓக்கு GST இதுக்கு வரைக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்குங்க. பட் என்னன்னா அது வந்துட்டு part time job, ஓகேங்களா? இது வந்துட்டு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, ஓகேங்களா? எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? sbo, அதாவது School of Business Organisation Private Limited அப்படிங்கிற கம்பெனி உருவாயிருக்கு. அதுக்கு GST கிடைச்சாச்சு. அவ்வளோதாங்க. இத்தனை நாள் sbo தவமாக தவம் இருந்து வாங்கியிருக்கு. sbo wait பண்ணதுக்கு பலன் கிடைச்சாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இந்த ஜிஎஸ்டிக்காக தான் இத்தனை நாள் வெயிட்டிங். எல்லாரும் வாயில சொல்லிடலாங்க, என்ன இதை பண்ணிடலாமா அதை பண்ணிடலாமா, GST கிடைக்காதா, இதுக்கு இத்தனை நாளா அதுக்கு அத்தனை நாளா அப்படின்னு. அதெல்லாம் மேட்ரு கிடையாதுங்க. உண்மை என்னென்னா ப்ராப்பராக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக போகணும். அது ஒன் பை ஒன்னாக போய் GST கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஎஸ்டினால என்னென்னலாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். GST வந்ததுனால தான் நம்ம கம்பெனி ஓப்பன் ஆக போகுது. Because ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, GST இல்லாமல் கூட நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கலாமே, கம்பெனி ரன் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. விஷயம் அது இல்லை. கம்பெனி ஓடினா மட்டும் பத்தாது, கம்பெனியில் வேலை செய்கிற எல்லாத்துக்கும் சேலரி தரணும். அதுக்கு முக்கியமாக நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஒரு கம்பெனி பேரில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக ஜிஎஸ்டிங்கிறது அவசியம். இது ஒரு கம்பெனியோ கடையோ வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த GST இருந்தால் தான் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், ஓகேங்களா? அப்போ தான் எல்லாத்துக்கும் சேலரி போட முடியும். ஏன்னா மினிமம் சேலரி இவ்வளோ 6 மந்த்ஸுக்கு கம்மியாக வரும், அதெல்லாம் நம்ம வாயில் சொல்லிடலாம், ஓகேங்களா? ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கையில் போகணும், பணம் போய் சேரணும். அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணணும். சும்மா வேலை செய்யுங்க தரேன், எலெக்ஷன் வந்துச்சு அப்புறம் தரேன், அது அது அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் கிடையாதுங்க. காரணமே சொல்லக்கூடாதுங்க. இங்கே வந்துட்டு பணம் அப்படின்னு சொல்லி வரும்போது கம்பெனியே நின்று இருந்தாலும் நம்ம sbo எல்லாத்துக்கும் சேலரி போட்டிருக்கு. ஆக்சுவலாக 45 டேஸ் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது கூட அந்த ஒரு 10 டேஸ்க்குள்ளே நமக்குலாம் சேலரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு கம்பெனியை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஜாயினிங் ஸ்டாப் பண்ணிவிட்டு நமக்குலாம் சேலரி போட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம கம்பெனி எப்போவுமே சேலரியில் கரெக்டாக இருப்பாங்க. Because கொஞ்சம் லேட் ஆகலாம், முன்ன பின்ன லேட் ஆகிட்டு இருந்துச்சு. பட் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் கரெக்டாக வந்து சேர்ந்துரும், ஓகேங்களா? அது லேட் ஆனது கூட இவங்க ப்ராப்ளம் கிடையாது, அது வேறு ப்ராப்ளம். அது எஸ்பிஓவில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், மேபி உங்களுக்கும் கூட தெரிஞ்சிருக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கம்பல்சரி என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம். மந்த்லி மினிமம் 10,000 ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? மினிமம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஏர்ன் பண்ணலாம், அது உங்கள் திறமை பொறுத்தது. ஆனால் மினிமம் 10,000 ஏர்ன் பண்ணலாம். இவ்வளோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இவ்வளோ நல்ல ஒரு company, private limited company. Limited அப்படின்னு வந்தாலே அது வேறு விஷயங்க, அது தெரிஞ்சவங்களுக்கு நல்லா புரியும்.
சரி, ஓகே, அதை பற்றி நம்ம விளக்கமாக பேசலாம் இன்னொரு வீடியோவில். பட் இப்போ நான் சொல்ல வந்த விஷயம், GST வந்தாச்சு, சீக்கிரமாகவே SBO open ஆக போகுது. சொன்ன டைமுக்கு கண்டிப்பாக ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் then என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், வேலை இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்களோ இல்லை படிக்கிறவங்க யாராவது இருந்தாங்கனாலோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஃப்ரீயாக ஒரு ஜாயினிங் கிடைக்கும். அவங்க ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஃப்ரீயாக அவங்க வந்துட்டு ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகாட்டியும் இன்னொருத்தருக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thank you guys. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye, see you.